தமிழுக்கு என் தலை சாய்ந்த வணக்கம். இலக்கியம் அறிவேன், இலக்கணம் அறிவேன், பலரின் தலைக்கணம் அறிவேன். புறநானூறு அறிவேன், அகநானூறு அறிவேன், சங்ககாலம் அறிவேன், சங்கத்தோடு தமிழ் வளர்த்த தொன்மை பாட்டன்களை நான் அறிவேன். இலக்கியம் அறிவேன், இலக்கணம் அறிவேன், பலரின் தலைக்கணம் அறிவேன். புறநானூறு அறிவேன், அகநானூறு அறிவேன், சங்ககாலம் அறிவேன், சங்கத்தோடு தமிழ் வளர்த்த தொன்மை பாட்டன்களை நான் அறிவேன். இவற்றையெல்லாம் புறம்பாடும் பலரை அறிவேன். அறம் பாடும் கவிஞர்கள் அறிவேன், அறம் அறிவேன், பல்லாயிரம் மனிதர்களின் குணம் அறிவேன். அறம் பாடும் கவிஞர்கள் அறிவேன், அறம் அறிவேன், பல்லாயிரம் மனிதர்களின் குணம் அறிவேன். பரம்பொருள் என்று சொல்லும் உலகறிவேன், பண்போடு வாழுகின்ற மனிதர் அறிவேன். பரம்பொருள் என்று சொல்கின்ற உலகம் அறிவேன், பண்போடு வாழுகின்ற மனிதர் அறிவேன். பண்பற்ற பலரின் இயல்பறிவேன், பாசாங்கு செய்கின்ற மனிதர்கள் அறிவேன். பண்பற்ற பலரின் இயல்பறிவேன், பாசாங்கு செய்கின்ற மனிதர் அறிவேன். பாசத்தை கொல்லுகின்ற பலரை அறிவேன், பாதைகள் தேடுகின்ற மனிதர் அறிவேன். பாசத்தை கொல்லுகிற பலரை அறிவேன், பாதைகள் தேடுகின்ற மனிதர் அறிவேன். பாசத்திற்காய் ஏங்கும் பலரை அறிவேன். வாழ்கின்ற மொழியிலே என் மொழி தமிழே முதலென்று அறிவேன். பாசத்திற்காய் ஏங்கும் பலரை அறிவேன். வாழ்கின்ற மொழியிலே என் மொழி தமிழே முதலென்று நான் அறிவேன். என் மூத்தோரை அறிவேன். தமிழரின் பழங்குடி அவர்களே என்பதும் அறிவேன். சான்றோர்கள் அறிவேன், மாண்டோர்கள் அறிவேன், வீழ்ந்தோர்கள் அறிவேன், வாழ்வை வென்றோர்கள் அறிவேன். சான்றோர்கள் அறிவேன், மாண்டோர்கள் அறிவேன், வீழ்ந்தோர்கள் அறிவேன், வாழ்வை வென்றோர்கள் நான் அறிவேன். தமிழுக்காய் வாழ்ந்த பெரியோர்கள் நான் அறிவேன். தமிழுக்காய் மாண்ட மாவீரர் அறிவேன். தமிழுக்காய் வாழ்ந்த பெரியோர்கள் அறிவேன். தமிழுக்காய் மாண்ட மாவீரர் அறிவேன். தமிழோடு வாழ்ந்த வேந்தர்கள் அறிவேன். தமிழே என் உயிரென்று அறிவேன். தமிழோடு வாழ்ந்த வேந்தர்கள் அறிவேன். தமிழே என் உயிரென்று அறிவேன். தமிழே என் வாழ்வென்று அறிவேன். தமிழே என்னை வாழ வைக்கும் மொழி என்று அறிவேன். தமிழே என் வாழ்வென்று அறிவேன். தமிழே என்னை வாழ வைக்கும் மொழி என்று அறிவேன். தமிழினம் கண்ட வலி அறிவேன். தமிழரின் அடங்காத மண் பற்று அறிவேன். தமிழினம் கண்ட வலி அறிவேன். தமிழரின் அடங்காத மண் பற்று அறிவேன். தமிழனை கொன்ற துரோகம் அறிவேன். தமிழனை வென்ற யாரையும் நான் அறியேன். தமிழனை கொன்ற துரோகம் நான் அறிவேன். தமிழனை வென்ற யாரையும் நான் அறியேன்.
எத்தனை அறிந்தும் அறியேன் உடைந்து கிடக்கின்ற தமிழினம் எப்போது ஒன்றாகும் நான் அறியேன். எத்தனை அறிந்தும் அறியேன் உடைந்து கிடக்கின்ற தமிழினம் எப்போது ஒன்றாகும் நான் அறியேன். நன்றி.